Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். என்ன இத்தனை நாள் ஆன்மீக வீடியோ, ஜோதிட வீடியோ, அதிசய வீடியோன்னு வரும், இன்றைக்கி என்ன சமையல் டிப்ஸ்ன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இன்றைய நாள் அந்த மாதிரி ஒரு நாளுங்க. ஸோ இன்றைய நாள் முதல்ல என்ன நாள் அப்படிங்கிறத வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய வெள்ளிக்கிழமை சாதாரணமாகவே மங்களகரமான நாள். இதில் மங்களகரத்துக்கு மங்களகரம் சேர்க்கிற மாதிரி 100 மடங்கு சக்தி வாய்ந்த நாள். அப்படி என்ன 100 மடங்கு சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய அமாவாசையானது வந்திருக்கு. அதுதான் இன்றைய நாளுடைய ஸ்பெஷலான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஸோ தை அமாவாசையான இன்றைய நாள் முன்னோர் வழிபாடு செய்கிறது, முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அதை காகத்துக்கு படைக்கிறது, இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் செய்யப்படும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் வழிபாடு செய்யாமல் இருந்தால் அது பாவமாக கருதப்படும். மேலும் இன்றைய நாள் நாம் முன்னோரை நினைத்து ஒரு கற்பூரத்தை மட்டும் ஏற்றலன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு முன்னோர் சாபமாக மாறிடும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. பொதுவாக இந்த நாள் அன்னைக்கு நாம் சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுவும் சமைக்கக்கூடிய விஷயங்களில் நிறைய இதை வந்து நாம் ஃபாலோ பண்ணணும். இன்றைய நாள் ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட உணவுகளை வந்து கட்டாயம் சமைத்தாகணும். அதே போல் குறிப்பிட்ட சில உணவுகள்லாம் இன்றைய நாள் சாப்பிடக்கூடாது. அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம். அது பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாள் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் வெங்காயம் மட்டும் இன்றைய நாள் சமைக்கக்கூடாது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சமைக்காத ஒரு உணவை தான் ரெடி பண்ணி நாம் சாப்பிடவும் செய்யணும், அதை நாம் படைக்கவும் செய்யணும். இன்றைய நாள் நாம் முன்னோர் வழிபாடு நாம் செய்யாமல் இருந்தாலும் வெங்காயம் போன்ற உணவுகளை இன்றைய நாள் எடுத்துக்கக்கூடாது சமையலுக்கு. ஏன் இன்றைய நாள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைய நாள் பல விஷயங்கள் நாம் செய்யணும், பல விஷயங்கள் செய்யவும் கூடாது. அதெல்லாம் என்னங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்றைய தை அமாவாசையில் ஒரு நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ சீர்திருத்தம், திதி, தர்ப்பணம், மகால்யம் மற்றும் பித்ருதோஷ பரிகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றிய முழு தாள்கள் தான் இந்த வீடியோ. அதாவது இதை பற்றிய முழு தாள்கள் தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீர்திருத்தம், திதி, தர்ப்பணம், மகால்யம் மற்றும் பித்ருதோஷம் பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய தலையாய ஒரு கடமையாக குறிப்பிடப்படுது. இதெல்லாம் வந்து அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசையில் கண்டிப்பாக இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று செய்தாகணும். பித்ருதோஷ பரிகாரம், மகால்யம், தர்ப்பணம், திதி, சீர்திருத்தம் இந்த அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷம் நீங்கும் என்று சொல்லுது. அதாவது முன்னோர் சாபம் நீங்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கண்டிப்பாக நம்ம முன்னோர்களை நினைத்து இதில் ஏதாவது ஒன்று செய்தாகணும். அதே போல் வீட்டில் பசியால் வாடக்கூடிய தனது வயதான பெற்றோர்களுக்கு சாப்பாடு கொடுக்காமல் தெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கல் போன்ற பொருட்களை நெய்வேதனம் செய்தாலும், ஆடையின்றி பெற்றோர்கள் கஷ்டப்படும் போது தெய்வங்களுக்கு பட்டு வஸ்திரங்கள் அணிவிப்பதாலும் எந்த பலனும் கிடைக்காது. அதனால் பித்ருதோஷம்தான் ஏற்படும். அதனால் இன்றைய நாள் வயதானவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு வேளை பசியோடு போற்றாதீங்க. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு மட்டும் இன்றைய நாள் வாங்கி கொடுக்காம இருக்காதீங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அதே போல் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய இந்த மாதத்தில் தர்ப்பணம் நடைபெறக்கூடிய இந்த நாளன்னைக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் உங்கள் வீட்டில் தினசரி தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய பூஜையை வந்து இன்றைய நாள் செய்யக்கூடாது. இதை தவிர வேற எந்த ஒரு விசேஷமான பூஜைகளையும் ஹோமங்களையும் செய்யக்கூடாது. அதாவது இந்த தை அமாவாசையில் இன்றைய நாள் முன்னோர் வழிபாடு தவிர வேற எந்த விசேஷமான பூஜைகளையும் ஹோமத்தையும் செய்யக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இன்றைய தை அமாவாசையில் முழுக்க முழுக்க உங்கள் பித்ருக்களை மட்டும் வழிபாடு வந்து செய்யுங்க. அதே போல் தர்ப்பணம் செய்ய வேண்டிய இன்றைய நாளில் சீர்திருத்தம் செய்யறதுக்கு முன்பாக, அதாவது அந்த தர்ப்பணம் செய்யறதுக்கு முன்பாக இன்றைய நாள் உங்கள் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது. அதே போல் பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்க வர்றது, அதுக்கப்புறம் பெண் பார்க்க ஜாதகம் கொடுக்கறது, மாப்பிள்ளை பார்க்க ஜாதகம் கொடுக்கறது, ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகிறது, இந்த மாதிரி எந்த வீட்டு மங்கள நிகழ்ச்சிகளையும் இன்றைய நாள் நடத்தக்கூடாது. அதை நடத்துறதுனால ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இன்றைய நாள் அதை செய்யக்கூடாது. அதே போல் இன்று தர்ப்பணம் செய்யக்கூடிய நபர் தர்ப்பணம் செய்யறதுக்கு முன்பாக இன்றைய நாள் மற்ற இடங்களில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு பூஜைகள்லையும் ஹோமங்கள்லையும் ஆலய நிகழ்ச்சிகள்லையும் உங்கள் பெயர் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளக்கூடாது. அதாவது அர்ச்சனை செய்து கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் இன்றைய நாள் தர்ப்பணம் செய்துட்டிங்கன்னா நாள் முழுக்க நீங்கள் தர்ப்பணம் செய்ததோடு தான் இருக்கணும். தர்ப்பணம் செய்துட்டோம் இனி நாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆலயத்தில் போய் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு யூஸும் கிடையாது. அதனால் அந்த மாதிரியான தவறை இன்றைய நாள் தயவு செய்து செய்யாதீங்க. அதே போல் இன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் அப்படிங்கிறதுனால பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கிற வரைக்கும் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை நீங்கள் நிறுத்தி வைக்க சொல்லுங்கள். நீங்களும் நிறுத்தி வைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் நிறுத்தி வைக்க சொல்லுங்கள். பித்ருக்களுக்கு இன்றைய நாள் தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய மற்ற தெய்வ சம்பந்தமான பூஜைகள் பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் படையெல்லாம் போட்டு காகத்துக்கு சாதம் வைத்ததுக்கு பின்னாடி செய்யுங்க. அதுக்கு முன்னாடி எதையும் இன்றைய நாள் வீட்டில் வந்து பரிகாரம் வந்து செய்யாதீங்க. அதே போல் இன்று சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய நாள். ஸோ இந்த அமாவாசை என்று பித்ருக்கள் வந்து பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும். அதனால் தர்ம சாஸ்திரத்தின்படி அவங்களுடைய பசியை வந்து இன்றைய நாள் ஃபஸ்ட்டு போக்குறது தான் நம்மளுடைய கடமையாக இன்றைய நாள் வைத்திருக்கணும். அதனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி முதல் வேலையாக அவங்க பசியை வந்து போக்குறதுக்கு எள்ளும் தண்ணீரும் அவங்க பேரை சொல்லி இறைச்சி அதை வந்து குளத்துலேயோ இல்லை கிணத்துலையோ அந்த தண்ணியை வந்து விட்டுருங்க.
அதுக்கப்புறம் இன்றைய அமாவாசை திதியில் பித்ரு திதி என்று கூறி கூட சொல்லுவாங்க. இன்றைய நாள் இறந்தவர்களுடைய பசியும் தாகத்தையும் போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டே நான் ஒரு பாயிண்ட் சொன்னால அந்த பாயிண்ட்டோட ரிலேட்டட் தான் இது. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது இறந்தவர்களுடைய பசியும் தாகமும் விலகி ஆசி அவங்க நமக்கு வழங்குவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வைத்து இன்றைய நாள் இதை வந்து செய்திடுங்க. அதே போல் அமாவாசை திதியான இன்றைய நாள் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு தான் அவங்களுக்கு தரப்படக்கூடிய எள் கலந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதாக காத்து கொண்டிருப்பாங்க என்று சொல்லப்படுது. அதனால் இன்றைய தினம் வீட்டை தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தரப்படவில்லை என்றால் அவர்கள் ஏமாற்றமடைந்து வருத்தப்பட்டு கோபத்தோடு செல்வார்கள் என்று சொல்லப்படுது. ஒரு சில பித்ருக்கள் அப்படி போகும்போது சாதாரணமாக போகாமல் சாபம் கூட தந்துவிட்டு செல்வாங்களாம். அதனால தான் இன்றைய நாள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அதனால் இன்றைய நாள் அதை செய்யறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அதே போல் உங்கள் மறைந்த முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சீர்திருத்தங்களும் தர்ப்பங்களும் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தினருடைய நன்மைக்காகவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அது செய்யப்படுது. ஆகவே தவறாத சீர்திருத்தையும் தர்ப்பணங்களையும் இன்றைய நாள் செய்ய வேண்டும். அதாவது செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பாயிண்டில் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய 4 மாதங்களில் கிருஷ்ணபக்ஷ அஷ்டம திதி என்று அஷ்டகை எனப்படக்கூடிய சீர்திருத்தம் செய்ய வேண்டும். இந்த தையில் வரக்கூடிய அஷ்டமியில் இனி நீங்கள் இன்றைய நாள் செய்ய முடியாட்டியும் இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வைத்துட்டு அன்றைய நாள் கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் மண்வதி 14 நாட்கள்லையும் யுகாதி 4 திதிகள்லையும் பித்திருக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தர்ப்பணம் 1000 ஆண்டுகள் வரை முன்னோர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குமா. அதனால் இந்த மாதிரியான ஸ்பெஷல் நாளில் கூட நீங்கள் திதி தர்ப்பணம் இப்போ நான் சொன்ன இந்த பாயிண்ட்களை வைத்து நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் மண்வதி யுகாதி நாட்களில் செய்யப்படக்கூடிய புண்ணிய நிதி நீராடல், அதாவது நிதி கிடையாது நதி நீராடலில் ஜபம் ஓமம் ஆகியவை செய்த பலன் வந்து கிடைக்குமா அன்றைய நாள் நீராடும் போது. அதனால் இந்த மண்வதி யுகாதி நாட்கள் வரக்கூடிய இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக புண்ணிய நதி நீராடல் வந்து பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பித்ரு புண்ணியத்தை பயங்கரமாக தரும். அதே போல் தமிழ் மாத பிறப்பன்று கூட பித்ருக்களை வழிபட்டு சூரியனை வணங்குவது மிக சிறந்த நாள் என்று சொல்லப்படுது. இந்த மண்வதி நாளில் முடியாதவங்க இந்த நாளில் கூட நீங்கள் நதி நீராடலாம். மேலும் அன்றைய நாள் சூரியனுக்கு செய்யக்கூடிய பூஜை மற்றும் ஏழைகளுக்கு செய்யப்படக்கூடிய தானம் ஆகியவையெல்லாம் அளவற்ற பலனை வந்து தரும். ஸோ இப்படி நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீர்திருத்தம் தர்ப்பணம் எல்லாம் இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது நமக்கு முன்னோர்களுடைய சாபம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசை பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸுகளையும் இந்த நாட்களையும் இனி நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்று தை அமாவாசை அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் இந்த தை அமாவாசையில் வழிபாடு செய்துட்ருப்பீங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை மெயினாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ண இந்த பாயிண்ட்களை கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய நாளை வந்து இதெல்லாம் வந்து பார்த்து பண்ணுங்கள். இன்றைய நாள் நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பண்ணுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தகவல்களை தெரிஞ்சு அவங்களும் வந்து இதற்கேற்ப நடந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாளுடைய ஸ்பெஷல் என்ன, இன்றைய நாளில் என்ன பண்ணும் அப்படிங்கிற இந்த விஷயங்களெல்லாம் இதன் மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.